தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட ஓணமாக்குளம் கிராமத்தில் 1 ஏக்கர் 30 சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இது நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்ங்க. கிழ மேற்காக அமைந்துள்ள இந்த இடம் மங்கம்மாள் சாலையின் முகப்பில் சுமார் 80 அடி அளவுடன் உள்ளதுங்க. கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, ஆட்டு பண்ணை, வெள்ளை மற்றும் கருப்பு பன்னி பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடம்ங்க. No fencing, no borewell, nearby 3 phase line, nearby single phase line, EB office, Kadambur 2.4 Km from the hospital. தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து 15 கிலோமீட்டர் மட்டுமே. நெடுஞ்சாலையிலிருந்து 20 கிலோமீட்டர் மட்டுமே. ஒரே ஒரு உரிமையாளர், பூர்வீக சொத்து என்பதால் உடன் பிறந்தவர்களிடம் இருந்து விடுதலை வாங்கி உள்ளார். பட்டா பத்திரம் உள்ளது. எந்த வில்லங்கமும் இல்லாத சொத்து. போர் போடும் பட்சத்தில் அருமையான குடிநீர் வளம் இருக்கும். அவர் கேட்கும் விலை மொத்தமாக 20 இலட்சம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தார் ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் மட்டுமே. மூன்று ஊருக்கு மத்தியில் உள்ளது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னாதான் நான் போடுகிற அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.